ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்துல, ஆமென், நம்ம வாசித்து பார்ப்போமே. ஏன்னா ஆண்டவர் தன் சொன்னபடியே அற்புதங்களை செய்கிறார். ஆதியாகமம் 21:1 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர்வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, நல்ல சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனமே, அவர் வல்லமை உள்ளவர். உலகம் ஒருவேளை சொல்லலாம் அவ்வளவுதான். சாராளும் அப்படித்தான் நினைத்திருக்க கூடும், எல்லாம் முடிந்தது போனது. ஆமா, பிள்ளை பெற்றெடுப்பதற்குரிய வழிபாடுகள் நின்று போயிற்று, எல்லாம் முடிந்துற்று, இனிமே எங்க போய் எனக்கு பிள்ளை பிறக்க போகுது அப்படின்னு நகைத்தாள். எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற ஆண்டவர் இயேசு அவர் சர்வ வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. ஒருவேளை குழந்தை பாக்கியத்திற்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு சில தேவைகளுக்காக வெகு நாட்கள் காத்து கொண்டிருக்கிறீங்களோ, உங்க பிசினஸ்ல ஒருவேளை நீங்க நினைத்தது நடக்காதபடிக்கு தடையா இருக்கிறதே என்று சொல்லி வெகு நாட்களாக காத்திருக்கிறீர்களோ, ஆண்டவர் இயேசு உங்களோடு கூட பேசுகிறார், உங்களோடு கூட பேசுகிறார் என் ஆண்டவர் இயேசு. எனக்கு பிரியமான தேவஜனமே, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, அவர் உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. யோபு 42:10, 12, 13 நான் வாசிக்கிறேன். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். 14,000 ஆடுகளும் 6,000 ஒட்டகங்களும் 1000 ஏர்களும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இரட்டத்தனையான ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. கர்த்தர் யாருங்க? அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆமென். அவர் எப்படி ஆசீர்வாதம் கொடுப்பாரு? Double the portion. ஆமென். அவர் சொல்லியபடியே அவர் செய்வார். ஒருவேளை உலகம் அவ்வளவுதான் என்று சொல்லி சொல்லும், ஆனா சர்வ வல்லமையுள்ள கர்த்தரை நீங்களும் நானும் ஆராதனை செய்வதற்கு நம்ம அர்ப்பணிக்கிற வேளையில அவர் உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை நமக்கு காண்பித்துக் கொடுப்பார்.